தமிழக வெற்றிக் கழகம் மாநில மாநாடு கொஸ்டின் மார்க் எங்கே நடக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஆரம்பித்த கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். இதனோட தலைவர் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தளபதி விஜய் அவர்கள். இதனுடைய கட்சியோட மா மாநில மாநாடு எங்கே நடத்தலாம்னு சொல்லி ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துச்சு. மதுரையில் நடத்தலாம், அல்லது திருச்சியில் நடத்தலாம், கோயம்புத்தூரில் நடத்தலாம், அடுத்தது சேலத்தில் நடத்தலாம், இந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டமாக இந்த மாநில மாநாடை வந்து நடத்தணும். எங்கே கரெக்டாக இருக்கும், எத்தனை லட்சம் பேர் வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் போதிய வசதிகள் நம்மளுக்கு கிடைக்குமா, பார்க்கிங் இருக்குமா, கட்டுக்கடங்க முடியாத கூட்டம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம சமாளிக்க பாதுகாப்பு எல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று முன்தினம் அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் நம்ம புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து நம்ம சேலத்தில் வந்து பார்வையிட்டுட்டு போயிருக்கார். அது என்னன்னா, சேலத்தில் வந்து சங்ககிரி, ஆத்தூர் அந்த லைனில் தாண்டி நாழிக்கல்பட்டி அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு பத்து ஏக்கராவுக்கு சம்மந்தமான ஒரு திடல் இருக்குது. அந்த திடலில் வந்து பார்த்துட்டு பார்வையிட்டுட்டு போயிருக்காங்க. இந்த சேலத்தில் இருக்கிற நாழிக்கல்பட்டியுடைய ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் மறைந்த நம்ம அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த நம்ம அம்மா அவர்கள், ஜெயலலிதா அம்மா அவர்கள் இந்த இதை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது பண்ணாங்க, பொது செயற்குழு வச்சாங்க அந்த தேர்தலில். அப்போ வந்து நாற்பதுக்கு முப்பத்தி ஏழுன்னு சொல்லிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சு முதன்மை இடத்துக்கு வந்தாங்க. அடுத்ததா நம்ம புரட்சி கலைஞர் அவர்கள் அதே இடத்துல மாநாடு நடத்தி பெரிய அளவில் கூட்டத்தை சேர்த்து தகுதியான எதிர்கட்சி தலைவராக அந்த இடத்துல நின்னாரு அப்படிங்கிறது ஒரு நியூஸ். இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தலில் நம்ம ஐயா பிரதமர் ஐயா மோடி அவர்கள் வந்து அதே இடத்துல மாநாடு நடத்தினாரு, மூணாவது முறையா பிரதமர் ஆனாரு. இன்னும் சொல்ல போனா நலத்திட்ட உதவிகள் நிறையா செய்ய ஆரம்பிச்சது கூட நம்ம தளபதி அவர்கள் இந்த இடத்துல தான். அதனால இந்த இடத்துக்கு அதாவது ஒரு சென்டிமெண்டா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பார்வையிட்டுட்டு போயிருக்காரு. அது சுமார் பத்து ஏக்கராவுக்கு மேலே இருக்க அந்த திடல். அது வந்து ஒரு பத்து லட்சம் பேர் அங்கே வந்து அமர்ந்து அந்த செய்தியை கேட்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூகமாக பண்ணிட்டு போயிருக்காங்க. இன்னும் அது சரியான முடிவு நம்மளுக்கு இன்னும் வராதனால அது இப்போதைக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. கண்டிப்பாக அந்த மாநில மாநாடு ஒரு சென்டிமெண்டாக சேலத்தில் தான் நடக்குன்ற ஒரு நைன்டி பர்சன்ட் அந்த நியூஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அதனுடைய தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதன்படி தான் அவங்க செயல்படுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்ம லைக் பண்ணுங்கள். Thank you.